Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியாக தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் 64ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஃபேஸ் யோகா, அதாவது முகத்துக்கான யோகா. ஒரு நாள் வந்து நம்ம உடலுக்காக வந்து நம்ம யோகா பண்ணிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு டிஸார்டருக்காக நம்ம வந்து ஆசனாஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம், பிராணாயாமா பண்ணிகிட்டு இருந்தோம், முத்ராஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம முகத்துக்காக யோகா வந்து நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம், என்ன அதனால என்ன பலன், அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டு வரலாம். இதுலேயுமே வந்து இப்போ எப்படி நம்ம உடலுக்கு வந்து ஒவ்வொரு அந்த டிஸார்டர்ஸ் இருந்துச்சு, அதாவது பிபி, ஹார்ட்டுக்கு, கொலஸ்ட்ரால் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி நம்ம முகத்துலையுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டார்க் சர்க்கிள்ஸ், கண்ணு கீழே கருவளையம் இருக்கும், அதுக்கு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் சில பேருக்கு வந்து முகம் வந்து நல்லா இப்படி வந்து ரொம்ப சப்பியாக இருப்பாங்க. வெயிட் போட்டாங்கன்னா சில பேருக்கு வந்து முகத்தில் விழும், கை ஆர்ம்ஸில் விழும், காலில், தைஸில் அந்த மாதிரிலாம் விழும். அப்போது அந்த மாதிரி வந்து முகத்தில் வரக்கூடிய அந்த சப்பினஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகணும்னா அதுக்கு அளவுக்கு தனியாக இருக்குது. அந்த மாதிரி இன்னும் நிறைய வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஏஜிங், ஆன்டி ஏஜிங்னு சொல்லுவாங்க. இப்போ அதாவது கண்ணில் சுருக்கம் வந்துச்சு, கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் கொஞ்சம் சுருக்கம் வந்துடும். அதெல்லாம் வராமல் எப்படி தடுக்கிறது, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக இருக்குது. இதில் நிறைய எக்ஸசைசஸும் இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ஒன்று இது மாதிரி சொல்லிடுறேன். என்னென்னா ஃபேஸ் யோகா பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கம்பைன் பண்ணியிருக்கு. இப்போ எப்படி வந்து நம்ம யோகா வந்து காம்பினேஷன் ஆஃப் ஆசனாஸ், அதுக்கப்புறம் பிராணாயாமா, முத்ராஸ்லாம் சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து இதுலேயுமே வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் பண்ணுவோம். அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸு, மசாஜ் பண்ணுறது, ப்ரீத்திங், இது எல்லாமே சேர்ந்து தான் ஃபேஸ் யோகா. சரிங்களா? இப்போது இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து முகம் வந்து இந்த இடத்துல வந்து ஃபேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அதாவது வந்து சதைகள் நிறையா இருக்கும். அதை எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. இதில் ஒரு சில எக்ஸசைசஸ் மட்டும் நம்ம வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்குவீஸ் போஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அது இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். என்னென்னா ஸ்குவீஸ் போஸ்ன்னா அப்படியே வந்து முகத்தை ஃபுல்லாக சுருக்கணும். கண்கள் அது எல்லாமே அந்த சீக்ஸ் எல்லாமே சேர்த்து அப்படி நல்லா சுருக்கிட்டு ஒரு 10 வினாடிகள் வந்து அப்படியே இருந்துட்டு அதுக்கு அப்படியே மட்டும் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நீங்கள் எது வேணாலும் இப்படி உட்காந்துக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி மேட்டில் உட்காந்துட்டு கொஞ்சம் நேராக ஸ்பைன் எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கோங்க. கைகள் மடி மேலே வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். முதல் பயிற்சி வந்து ஸ்குவீஸ் போஸ். அப்படி கண்கள் நல்லா இறுக்க மூடிக்கலாம்.
அப்படியே வந்து கண்களை மெதுவாக திறந்து நல்லா விரித்து பார்க்கணும். அதாவது ஒரு 10 வினாடி இருந்தால் போதும், அதுக்கு மேலே வந்து போக வேண்டாம். ஏன்னா சில பேருக்கு வந்து அப்படி நல்லா வந்து இப்படி சுருக்கிட்டு விரிக்கும் போது சில பேருக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு 10 வினாடிகள் மட்டும் இருந்தால் போதும். திறக்கும் போது பொறுமையாக திறக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எக்ஸசைஸ் ஒன்று ஒன்றுமே வந்து 3 தடவை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். அப்போ தான் பலன்கள் வந்து இருக்கும். இன்னொரு முறை செஞ்சிடலாம். மெதுவாக கண்களை திறந்துக்கலாம். நல்ல கண்களை விரித்து பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். மெதுவாக கண்களை திறந்துட்டு நல்லா விரித்து பார்த்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முகத்துக்கு வந்து நல்லாவே வந்து அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா போகும். ரத்தம் வந்து நல்லாவே வந்து எல்லா இதுக்குமே அப்படியே வந்து படர்ந்து போகும். உங்கள் முகம் வந்து நல்லாவே பொலிவு கிடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்களுக்குமே வந்து ரொம்ப நல்ல இது பண்ணிட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்கள் நல்லா விரிச்சு நல்லா சுருக்கிட்டு விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். பிரைட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்களுக்கும் ஆயிடுச்சு, உங்களுக்கு முகத்துக்கும் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு அடுத்த வந்து எக்ஸசைஸ் பார்க்கலாம். அது எப்படி பார்த்தீங்கன்னா பலூன் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயிற்சிலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க செய்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு இதுலேயுமே வந்து அவ்வளோ இருக்குது. இப்போ பார்க்கலாம். பலூன் போஸ்னால் வாயை வந்து அப்படியே குவிச்சு இப்படி வச்சுக்கணும். அதாவது இப்படி வைக்கணும். வச்சுட்டு அதாவது காற்றை மட்டும் உள்ளே இழுத்துக்கணும். காற்றை மட்டும்னா இப்படி வச்சுட்டு இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து மாற்றி மாற்றி அப்படியே பண்ணிட்டு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் இழிவு நிலை ஏற்படும். இப்போ எப்படி நம்ம ஆசனாஸ் பண்ணும் போது இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சு அந்த மாதிரிலாம் குவாட் ஸ்ட்ரெச் அந்த மாதிரிலாம் சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த மசில்ஸு இங்கே இருக்கிற மசில்ஸ் வந்து நல்லாவே இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அதை பண்ணும் போது இங்கே இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் வந்து அந்த கொழுப்பெல்லாம் வந்து நல்லாவே உங்களுக்கு கரைஞ்சிரும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்களை மூடிக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில பேர் பண்ணும் போது கொஞ்சம் நல்லாவே இங்கே ரொம்ப இழுக்கும் போது வந்து ரொம்பவே வலிக்கிற மாதிரி இருக்கும். இது பண்ணிட்ட அப்புறம் நம்ம வந்து வேறு எது சொல்கிறோம், அதை வந்து ரிலாக்ஸேஷன். இப்போ எப்படி ஆசனாசும் அதே மாதிரி பண்ணும்போது பண்ணிட்டு ரிலாக்ஸேஷனுக்காக வந்து இருப்போம். அதே மாதிரி தான் இதுவும் எல்லாமே ஆசனாஸ்னாலும் வரனாலும் சரி, இந்த மாதிரி பயிற்சிகள் இருந்தாலுமே சரி, இதே மாதிரி இன்னொரு 2 முறை வந்து பண்ணிக்கலாம்.
நடு நடுவில் வந்து ஒரு இன்னேல் ஒரு எக்ஸேல் வந்து எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு முறை. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி 3. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம பிராணாயாமா பண்ணுறோம்ல அதே மாதிரி தான் அது வந்து இதுக்குள்ளே கொண்டு வரும். ஒன்றும் இல்லை, இப்போ மேலே வந்து நல்லா பார்த்துட்டு நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், மூச்சு இழுக்கும் போது நம்ம தலை வந்து பின்னாடி வந்து தள்ளுவோம், மூச்சு விடும் போது வந்து தலை வந்து கீழே குனிவோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே போயிட்டு விடும் போது நல்லா ஃபோர்ஸாக வந்து விடணும். அதாவது எப்படி விடணும்னா அப்படியே ஊதுற மாதிரி பண்ணணும். நீங்கள் மேலேயே பார்த்துட்டே தான் செய்யணும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இழுவு நல்லா ஏற்படும். இந்த தொண்டைக்கிட்ட இந்த ஜா லைன்ல இருந்து இந்த தொண்டைக்கிட்டே வந்து உங்களுக்கு இழுக்கும். ஸோ இப்போ இங்கே இருக்கிற டபுள் சின்னுமே உங்களுக்கு சரியாகும். டபுள் சின்னுனா இப்போ இங்கே ஒரு தாடை இருக்குன்னா அதுக்கு கீழே வந்து சில பேருக்கு இங்கே தாடை இருக்கும். அதாவது வெயிட் போட்டாங்கன்னா இந்த இடத்துலையுமே கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த இதுவுமே வந்து இதுக்கு சரியாகும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தளர்த்திக்கலாம். நார்மலாக ஒரு இன்னேல் எக்ஸேல் எடுத்துக்கோங்க. நம்ம மேலே பார்த்தோமோ பண்ணிருக்கும்போது தெரியும் இந்த இடத்துல வந்து இப்படி கொஞ்சம் இழுத்துருக்கும். இரண்டாவது முறை. அப்படியே நல்லா வாயை குவிச்சு குவிச்சு அப்படியே வந்து நம்ம எக்ஸேல் பண்ணணும். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த ஃபேஸ் யோகா பண்ணுறதுக்கு டைமிங்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து மார்னிங் ஃப்ரீயாக இருந்தால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை ஈவினிங் இல்லை ஆஃப்டர்நூன் உங்களுக்கு எப்போ டைமிங் இருக்கோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட்லாம் பண்ணணும்னு வந்து அவசியம் இல்லை. உங்களுக்கு டைம் எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் டெய்லி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் இல்லைனா வந்து வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சியெல்லாம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம் அப்படிங்கறத பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ரீகாலேஷன் இல்லையா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ். அந்த டென்சஸ்லையும் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் 3 கைண்ட்ஸ் ஆஃப் ஒர்க் இருக்கு. என்ன கைண்ட்ஸ் ஆஃப் ஒர்க் இருக்கு? ஒரு பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ் அண்ட் ஒரு இன்ட்ராகேட்டிவ். பாசிட்டிவா ஒரு வாக்கியங்களை, ஒரு சென்டென்சஸை எப்படி பேசலாம், நெகட்டிவா ஒரு சென்டென்சஸை எப்படி எழுதலாம், எப்படி சொல்லலாம், இல்ல அதையே இன்ட்ராகேட்டிவா எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறதான், கேள்விகளா எப்படி எழுப்புறது அப்படிங்கிறதான். ஸோ எப்படியா இருந்தாலும் நமக்கு யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும். அந்த வேர்ப் ஃபார்ம்ல எப்படி சொல்லலாம்? அதுவும் ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அதாவது ப்ரெசன்ட்டோட மீனிங் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும், பாஸ்டோடதும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு சென்டென்ஸ் எழுதும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா வித்தியாசம் காண்றது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால வேர்ப் ஃபார்ம்ஸோட மீனிங் தெரிஞ்சுட்டு அதை வச்சு உங்களுக்கு எப்படியும் ரூல் நல்லா தெரியும், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். அதை வச்சு நீங்க இன்ட்ராகேட்டிவை ஈஸியா ஃப்ரேம் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம எப்படி ஒரு சென்டென்ஸ் எழுத போறோம், ஏற்கனவே யூஸ் பண்ண வேர்ப் ஃபார்மை எடுத்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்ஸை வச்சு இன்ட்ராகேட்டிவ்ல எப்படி மாத்தலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறேன் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதில் நம்ம பார்க்கறது என்ன பார்க்குறோம்? இன்ட்ராகேட்டிவ் பார்க்குறோம் இல்லையா? Either positive or negative or interrogative. என்ன வேணும் நமக்குன்னு சொல்லியிருந்தோம்? வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தோம். V1, V2, V3. Present, past, past participle. அதாவது கம், கேம், கம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கம் அப்படின்னா வாருங்கள், இதுவே கேம் அப்படின்னா வந்தது அப்படின்னு சொல்றது. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் எழுதும் போதே சொல்லி கொடுத்துருக்கேன். கம் அப்படின்னா ப்ரெசென்ட்ல சொல்றது ப்ளீஸ் கம், ப்ளீஸ் வாங்க அப்படிங்கிறது இல்லையா? இதுவே வந்து கேம், I came அப்படின்னா அங்கிருந்து வந்தேன், இல்ல அங்கிருந்து வந்தது. It came அப்படின்னா அங்கிருந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி. கம்க்கு அதே தான் V3 form நமக்கு வருது. அப்போ நம்ம இப்ப நமக்கு ரூல் தெரிஞ்ச, அதாவது வேர்ப் ஃபார்ம் தெரிஞ்சிச்சு, தமிழ் அர்த்தம் தெரிஞ்சிச்சு, இதை வச்சு நம்ம ரூல்ல எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன ரூல் முன்னாடியும் நமக்கு ஃபர்ஸ்ட் இந்த சப்ஜெக்ட்ஸ் யார் யார் இருக்காங்கன்னு எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க ரூல் ஃப்ரேம் பண்ணி சென்டென்ஸ் எழுத ஈஸியா இருக்கும். ஸோ என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க இல்லையா? As a rule of past perfect நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல என்ன இருக்கு? ஏபி அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இங்க நம்ம ரூல் எழுதுறோம். யாருக்கு ரூல் எழுத போறோம்? இன்ட்ராகேட்டிவ்க்கு ரூல் எழுத போறோம். ஸோ இன்ட்ராகேட்டிவோட ரூல் என்னது நமக்கு? அதாவது ஃபர்ஸ்ட் ஏபி வருவாங்க, followed by subject and followed by யார் வருவாங்க? V3 இல்லையா? அதாவது பிபி.
So இவங்களுக்கு அப்புறம் நீங்க என்ன எழுதுறீங்களோ எழுதி கொஸ்டின் மார்க் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது நமக்கு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், இன்ட்ராகேட்டிவ் ஒரு ரூலை வந்து பர்ஃபெக்டாக ஃப்ரேம் பண்ணிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், எக்ஸாம்பிள் எழுத போகிறோம். எழுதுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் ஒரு சென்டென்ஸ் எழுதுவோம். பாசிட்டிவை நெகட்டிவாக ஃப்ரேம் பண்ணலாம், நெகட்டிவாக இன்ட்ராகேட்டிவாக ஃப்ரேம் பண்ணலாம். இப்போ positive sentence. So positive sentence நான் என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் வந்து ஹீ அப்படி எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஹேட் he, அப்போ ஆக்சிலரி வேர்ப் ஹேட் இல்லையா, ஆக்சிலரி பாஸ்ட் பர்ஃபெக்ட் தான் ஆக்சிலரி வேர்பை கொடுக்குது. ஆக்சிலரி என்ன கொடுக்குது, ஹேடுங்கிறத கொடுக்குது. ஸோ அதுதான் நம்ம இங்கே எடுத்திருக்கோம். ஹேட் சப்ஜெக்ட் வந்து ஹீ எடுத்திருக்கேன். V3 வந்து என்னது நமக்கு கம், ஹேட் he come, அப்போ அவன் வந்தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இல்லையா. ஸோ அப்போ இந்த இடத்துல நீங்க ஃபில் பண்ண நினைக்கணும்னா ஃபுல்லாக எழுதிக்கலாம். Had he come to the party ஒரு கொஸ்டின் மார்க். அப்போ had he come to the party அப்படின்னா என்ன, அவன் எங்க விருந்துக்கு வந்தார்களா இல்ல வந்தானா அப்படிங்கிறத எழுதிக்கலாம். ஏன்னா இங்க அவன்ன்றதுனால நீங்க வந்து மரியாதைக்குரியா லாஸ்ட்ல முடிக்கணும்னு அவசியம் இல்லை. இது எப்படி சொல்லணும்னா அவன் விருந்துக்கு வந்திருந்தாளா, வந்திருந்தாள் அப்படின்ற மாதிரி கூட எழுதலாம். ஏன்னா கேள்வி இல்லையா, ஸோ வந்திருந்தாள் அப்படிங்கறத எழுதலாம். இதை வந்து நான் எப்படி எழுதிருக்கேன்னா இன்ட்ரோல எழுதியிருக்கேன், இன்ட்ராகேட்டிவ்ல. இதையே நான் பாசிட்டிவ்ல எழுத போறேன் அப்படின்னா எப்படி எழுதலாம், இப்போ he first வரும் இல்லையா, பாசிட்டிவ் போது he had come to the party, இது பாசிட்டிவ். இதையே நான் வந்து என்ன பண்ண போறேன், நெகட்டிவ். நெகட்டிவ்ல வரும்போது என்னது, he hadn't come to the party. அப்ப என்னாச்சு, ஒரே சென்டென்ஸ் தான், ஒரே வெர்ப் தான் எடுத்திருக்கேன். அப்போ V3 கம்முங்கிறத ஒன்று தான் எடுத்திருக்கேன். அந்த ஒன்றை வச்சுட்டு நான் என்ன பண்றேன்னா பாசிட்டிவ்ல என்ன இருக்கு, he had come to the party, அவன் பார்ட்டிக்கு வந்திருந்தான், அவன் விருந்துக்கு வந்தான் அப்படின்னு எழுதலாம். He hadn't come to the பார்ட்டினா அவன் விருந்துக்கு வரவில்லை, முடிஞ்சிருச்சு. Had he come to the party அப்படின்னா அவன் விருந்துக்கு வந்திருந்தாளா இல்ல வந்திருந்தானா அப்படிங்கிற மாதிரி, வந்திருந்தால் அப்படின்ற மாதிரி கேள்வி. Had he come to the party, அவன் விருந்துக்கு வந்திருந்தால் அப்படின்னா, ஸோ அப்படிங்கிறது ஒரு கேள்வி அங்கேயே நிக்குது. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நீங்க ஒரு கண்டினியூவும் பண்ணலாம், இல்ல அடுத்த கேள்வியோ இல்ல அடுத்த பதிலோ கூட நீங்க கொடுக்கலாம். ஸோ அப்போ ஒரு கேள்வி அப்படின்னு எடுக்கும் போது எங்க இருந்து எடுக்கிறோம், நம்மளுடைய சென்டென்ஸ் ஆல்ரெடி ரிசர்வ்டா நம்ம கிட்ட என்ன இருக்கு, ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸோ ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸோ இருக்கு. ஸோ இதுல இருந்தா நம்ம என்ன பண்றோம், இன்ட்ராகேட்டிவ்ஸை ஃப்ரேம் பண்றோம். சப்ஜெக்ட் வந்து செகண்டாவும் ஆக்சிலரி வேர்ப் ஃபர்ஸ்டாவும் உள்ள வந்துட்டு ஒரு கேள்வியை அழகா பர்ஃபெக்டா ஃப்ரேம் பண்ணி கொடுக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் நம்ம இந்த வேர்ப் ஃபார்ம், அதை வச்சு தான் நம்ம எழுதியிருக்கோம். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வேர்ப் ஃபார்மே வச்சுக்கோங்க, இல்லை உங்களோட வேர்ப் ஃபார்ம்ஸ் எடுத்துட்டு இந்த மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் இன்ட்ராகேட்டிவ்னு சொல்லிட்டு ஒரு 5 சென்டென்சஸ் செட் செட்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்க. அப்பதான் கேள்வி எப்படி இருக்கும் பதில் எப்படி இருக்கும்ன்றது உங்களுக்கு ஈஸியா புரியும். ஓகே, அடுத்த கிளாஸ்ல அடுத்த வேர்ப் ஃபார்ம் அடுத்த ரூலோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாம போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய ஃபோன் நம்பர்லாம் நீங்க என்ன அளவுக்கு வாங்கியிருப்பீங்க? ஏதாவது ஒரு ஃபேன்சி நம்பரை வாங்கியிருப்பீங்க. சரி, எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கியிருப்பீங்க? ஒரு 100 ரூபா, 120 ரூபா, அதிகபட்சமாக பார்த்தோம்னா 1000 ரூபா வரைக்கும்லாம் போயிருக்கும். ஆனால் ரொம்ப காஸ்ட்லியஸ்டான ஃபோன் நம்பர் எதுன்னு தெரியுமா? 666 666 66 அப்படின்ற இந்த நம்பர் தான். காந்தரில் 2006 இந்த ஒரு நம்பரை 22 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காங்களாம். அதையும் ஒருத்தங்க வாங்கியிருக்காங்க. கரண்ட்லி அது யூசேஜில் இருக்கா அப்படின்றது கொஸ்டின் மார்க். பட் இருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லியஸ்டான ஃபோன் நம்பர்னா அது இதுதான் சொல்றாங்க. நிறைய பேர் வெஜிடேரியன் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாம அவங்க ஒரு நான் வெஜிடேரியன் அப்படின்றது செம ஷாக்காக தான் இருக்கும். எஸ், ஜெலட்டின், அதாவது ஜெல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஜெலட்டினை உருவாக்குறதுக்கு அனிமல்ஸோடைய போன்ஸில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸ்ல இருந்து தான் நிறைய விஷயங்களை எடுத்து பயன்படுத்துறாங்க. அதாவது அந்த தசைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம சாப்பிடக்கூடிய ஜெல்லி, கேண்டீஸு எல்லாத்துக்குமே யூஸ் பண்றாங்களான்றது தெரியல. பட் ஆனால் இதை யூஸ் பண்ணியும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வரதான் செய்யுது. அப்ராட்லேருந்து தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அப்படின்றதுனால நம்ம நிறைய அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நிறைய ப்ராடக்ட்ஸ் அப்படி தான் தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லுங்க, அவங்க வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? ஹெட்செட்லாம் நீங்கள் மொபைலை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது நீங்கள் வால்யூமை ஏற்றுனீங்கன்னா அதுவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். இதுக்கு மேலே நீங்கள் ஏற்றக்கூடாது. ஒரு சில மொபைலில் 60%, ஒரு சில மொபைலில் 80% அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேலேயும் நமக்கு பேஸ் வேணும் அப்படின்றதுக்காக ஏற்றி ஏற்றுன்னு ஏற்ற வேண்டியது. இதனால் காது கேட்காத ப்ராப்ளம்ஸ் நிறையா வரும் அப்படின்ற மாதிரி ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிக அளவில் நம்ம ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலேயே நம்ம காதில் பஸ்ஸு ஃபார்ம் ஆகிறது, வேக்ஸ் அதிகமான ப்ரொடக்ஷன் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி நிறைய குடைச்சல்லாம் வரும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம அதெல்லாத்தையும் காது குடஞ்சு எடுத்துடுறோம். பட் அதை தாண்டின ஒரு பெரிய பிரச்சனை தான் ட்ரம் வீக்கேஜ் அப்படின்ற ஒன்று. நம்ம காதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரம் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே வீக்காக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா சுத்தமாக நிறைய பேருக்கு காதே கேட்காம போயிருக்கு. அண்ட் அடுத்த கட்டம் என்ன, செவிட்டு மிஷின் தான். குழந்தையெல்லாம் நம்ம கையில் கிடைச்சதும் உடனே நம்ம என்ன பண்ணுவோம், குலுக்குவோம். குலுக்குன்னா அந்த குழந்தை வந்து சிரிக்குது அப்படின்றதுனால. ஆனால் அப்படி குழந்தையை எடுத்து நம்ம ஷேக்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, அப்பதான் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆர்கன்ஸாக வளர்ந்துகிட்டு இருக்கும். குறிப்பாக ஸ்கல்லுக்குள்ள இருக்கக்கூடிய பிரெயின் ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் அந்த குழந்தையை அதிகமாக குலுக்கும் போது ஃபியூச்சரில் அந்த குழந்தையோடைய மூளை வளர்ச்சிக்கு பெரிய பிரச்சனையாக வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சின்ன தப்பாக இப்போ நம்ம பண்ணிட்டு போயிட்டோம்னா நாளைக்கு அந்த குழந்தையும் அந்த குழந்தையுடைய பேரண்ட்ஸையும் அதிக அளவில் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால குழந்தைய ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா வீட்டில் பெரியவங்க கிட்ட கேட்டு எப்படி தூக்கணுமோ அப்படி தூக்கணும். ஏன்னா தூக்கிறதுனால கூட நிறைய குட்டி குட்டி நர்வ்ஸில் டேமேஜ் ஆகிறது, போன்ஸில் ஃப்ராக்சர் ஆகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். ரொம்ப நேரம் குழந்தையுடைய காலையோ கையோ நமக்கே தெரியாமல் மடக்கி வச்சிருந்தோம் அப்படின்னா அங்கே ரத்த ஓட்டம் பாதிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா. அதனால குழந்தைகளையும் ஹேண்டில் வித் கேர். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 21ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 21 என்ன அப்படின்னா, உசைன் போல்ட் அவர்களுடைய பிறந்த தினம். 1986ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் நாள் பிறந்தார். 2008ஆம் ஆண்டு பெய்ஜிங்கில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் 100 மீட்டர் விரைவு ஓட்டத்தை 9.69 நொடி நேரத்தில் கடந்து உலக சாதனை படைத்தவர்தான் உசைன் போல்ட் அவர்கள். 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் என்ற விரைவு ஓட்டத்தில் அனைத்திலும் வெற்றி தங்கப்பதக்கங்களை வென்றவர். 2013ஆம் ஆண்டு சாம்பியன்ஷிப் போட்டியில் நடைபெற்ற அனைத்து ஓட்டங்களிலும் தங்கப்பதக்கங்களை வென்ற இடி மின்னல் என்று சொல்லக்கூடிய உசைன் போல்ட் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் 21ஆம் நாள். அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் 21 வேற என்ன அப்படின்னா, உலக மூத்த குடிமக்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. இன்றைய இளைஞர்கள், இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய நிறைய பேர் மூத்தவர்களை, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களை, மூத்த குடிமக்களை மரியாதையாக நடத்துவது இல்லை. அவர்களுக்கான உரிமைகளையோ அவர்களுக்கான செயல்பாடுகளையோ நாம் அங்கீகரிப்பது இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அவர்களையும் ஊக்குவிக்க வேண்டும், அவர்களையும் நம்மை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மூத்த குடிமக்கள் தினம் ஆகஸ்ட் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடுகளை உங்களுக்கு நான் சொல்லணுங்க. அதாவது ரத்தன் டாட்டா அவர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மூத்த குடிமக்கள், தன் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், வெளியில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்திற்குமே சரி, மூத்தவர்களை, வயதில் மூத்தவர்களை அவர்களை மரியாதையாக நடத்த வேண்டும் என்பதற்காக குட் ஃபெலோஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி ஒரு ஸ்டார்ட் அப்பை வச்சிருக்காருங்க. இதுல என்ன பண்றாரு அப்படின்னா, சாந்தனு அவருடைய உதவியாளராக இருந்த சாந்தனு அவர்கள் தான் இதை செஞ்சிட்டு வராருங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களை வேலைக்கு எடுக்கிறாங்கங்க. அவங்களுக்கு என்ன பணி தெரியுமாங்க? அந்த மூத்தவர்களோடு அமர்ந்து டிவி பார்ப்பது, அதே மாதிரி மூத்தவர்களுக்கு அவங்களோடு அமர்ந்து நம்ம நியூஸ் பேப்பர் வாசித்து காமிப்பது, அதே மாதிரி மூத்தவர்களோடு இணைந்து வாக்கிங் செல்வது, மூத்தவர்களோடு இணைந்து நாம் தூங்குவது போன்ற செயல்பாடுகளை இன்றைய இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக ரத்தன் டாட்டா அவர்கள் இந்த குட் ஃபெலோஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப்பை வச்சிருக்காருங்க. அப்போ எதற்கு, அதாவது தனிமையில் இருப்பவர்களுடைய அந்த வருத்தம், அந்த செயல்பாடு அதுபோல் இருப்பவர்களுக்குத்தான் தெரியும் அப்படிங்கிறத ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து அழுத்தமாக பதிவு செய்வாருங்க. அதனால் இன்றைய இளைஞர்கள் இந்த உலக மூத்த குடிமக்கள் தினத்தில் அனைவரும் மூத்தவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும், அனுசரிக்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகளையும் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக மூத்த குடிமக்கள் தினம் ஆகஸ்ட் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 21 என்ன அப்படின்னா உலக தொழில் முனைவோர்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. உலக தொழில் முனைவோர்கள் தினம் இன்றைய நாம் வந்து வேலைவாய்ப்பு இன்மை, நமக்கு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல அப்படிங்கிற சொல்லக்கூடாது என்பதற்காகவும் நாமே வந்து ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்பதை ஒரு ஆண்டர்ப்ரனராக உருவாக வேண்டும், அதற்கான செயல்பாடுகளையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும், அதுபோன்ற நிறுவனர்களையும் பணியாளர்களையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலக தொழில் முனைவோர் தினம் ஆகஸ்ட் 21ஆம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.